தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் அன்பா. நான் தான் உங்கள் TNPSC Mathivanan பிஎன்பிக்கு டிசிஏ. தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் என்னைக்கும் இருந்தால் எப்பொழுதும் வெற்றி கிடைக்கும். ஓகே, அது வந்து அதுக்கு வந்து வயசு என்பது தடை இல்லை. சொல்லப்போனால் இன்றைக்கி பார்க்க போகிற இந்த பெண்மணியும் அது மாதிரி தான். சொல்லப்போனால் சீதா ஐம்பத்தி ஒரு வயது, சரியா? அதாவது வந்து மதுரை மாவட்டத்தில் பேரையூர் ஒரு சிற்று ஊரில் இருந்து இன்றைக்கி மேலே வந்திருக்காங்க. சொல்லப்போனால் ஒரு டைப்பிங் இன்ஸ்டியூட் நடத்திட்டு இருக்காங்க. அதாவது வந்து டைப்பிங் இன்ஸ்டியூட்டுங்கிறது வந்து ஆங்கிலம், தமிழ் இதில் வந்து டைப்ரைட்டிங். சொல்லப்போனால் டைப்ரைட்டிங் எக்ஸாம் வந்து உங்களுக்கு தெரியும், பிப்ரவரி மாதம் அண்ட் ஆகஸ்ட் மாதம் நடக்கிற ஒரு எக்ஸாம். சொல்லப்போனால் இவங்ககிட்ட படித்த நிறையா ஸ்டூடெண்ட் இன்றைக்கி வந்து தட்டச்சராக பல அரசு பணியில் இருக்காங்க. சொல்லப்போனால் அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு பெண்ணாக இருக்காங்க. அதே மாதிரி சொல்லப்போனால் தேர்வு வந்து அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எழுதலான்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எழுதுல பதினொன்றில் ஆசைப்பட்டு இன்றைக்கி வந்து ஒரு எட்டு வருடம் எட்டு வருடம் கழித்து தான் அவங்களுக்கு வேலை கிடச்சிருக்கு. சொல்லப்போனால் இன்றைக்கி நம்மளில் பல பேர் வந்து ரெண்டு வருஷம் ட்ரை பண்ணுறோம், அப்புறம் வந்து TNPSC நம்மளால் முடியுமாங்கிற ஒரு யோசனையில் வந்துடும். ஆனால் வந்து எட்டு வருஷம் ஒருத்தர் பாடுபட்டு படித்து முன்னேறி வந்திருக்காங்க. சொல்லப்போனால் இவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து சல்யூட் பண்ணணும். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து சொல்லப்போனால் ஒரு தேர்வில் தோற்றி விட்டாலே அதில் வருத்தம் அடைஞ்சு நிறைய பேர் வந்து TNPSC எக்ஸாம் எழுதாமல் போகிறது பல பேரை நான் பார்க்குறேன். ஒரு எட்டு வருடம் தொடர்ச்சியாக வந்து பாடுபட்டு கஷ்டப்பட்டு ஒரு இடத்த நோக்கி வந்து அந்த இடத்துல வெற்றி பெறதுங்கிறது இந்த பெண்மணி தான். நிச்சயமாக சொல்கிறேன், அம்மா நிச்சயமாக உங்களுக்கு சொல்லிவிட்டு. அதே மாதிரி அந்த அம்மாவுக்கு ஒரு மூணு பசங்க, மூணு பசங்களும் கல்யாணம் ஆகிற வயசு. சொல்லப்போனால் ஒரு பெஸ்ட் லேடி. ஏன்னா வந்து அந்த அந்த அதே மாதிரி டைப்பிங் இன்ஸ்டியூட் வச்சுருக்காங்க. அதே மாதிரி அந்த டைப்பிங் அந்த மூணு பேர்த்துக்கு கல்யாணம், இதெல்லாம் வந்து இந்த இவ்வளோ பெரிய பணிச்சுமையில் இருந்தும் அவங்க வந்து இது மாதிரி TNPSC படித்து பாஸ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து அவங்களுக்கு கிடைச்ச நிச்சயமாக ஒரு தனிப்பட்ட பெருமை. அதே மாதிரி நான் இதுலேருந்து பல பேர்த்துக்கு என்ன சொல்கிறேன்னா, நிச்சயமாக சொல்கிறேன், ட்ரை பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் வேலை நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு முயற்சியில் தோற்ற உடனே நீங்கள் வந்து அதை வந்து விட்டுறா கை விட்டுறாதீங்க. ஏன்னா வந்து அதை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து அந்த முயற்சியை வந்து தொட்டு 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 பார்க்கும்பொழுது தான் வந்து ஏணியாகும். ஓகே, நாளை என்றும் நம் கையில் இல்லை, நாம் யாரும் தேவன் கை பொம்மை களி. இன்றைய நீதி என்று போராடு நண்பா, என்றைக்கும் தோற்காது உண்மை களி. உசைன் போல்டை போல் நில்லாமல் ஓடு, கோடு தேடி வரும். உந்தன் வாழ்வும் ஒரு ஒலிம்பிக்கை போல வெற்றி உன்னை தொடும். சரியா? அதனால் வந்து நீங்கள் வந்து ஓடணும். அதே மாதிரி அவங்க அவங்க வந்து அதாவது வந்து புத்தகங்கள், அதாவது வந்து ஒரு தேர்வுக்கு போன உடனே அந்த தேர்வு முடிஞ்ச உடனே அந்த தேர்வோட மார்க் வரும், ஆன்சர் கீ வருதுன்னா அந்த ஆன்சர் கீ பார்த்துட்டு தான் என்னென்ன தவறு செய்தோம். அதாவது வந்து இன்றைக்கி வந்து நிறைய பேர்த்துல இல்லாது சொல்லப்போனால் ஒரு எக்ஸாம் எழுதிட்டு வந்துடுவாங்க. எக்ஸாம் எழுதிட்டு வந்து அவங்க பண்ணுற தப்பு முதல் என்னென்னா வந்து அந்த புக்லெட்டை வந்து வச்சிருவாங்க. வச்சுட்டு அந்த புக்லெட்டுக்கான ஆன்சர் கீ வருது, அதை பார்க்குறாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அதற்கான மதிப்பெண் வந்து TNPSC ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த மதிப்பெண் ரிலீஸ் பண்ணும்போது நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு அதை யாருமே அலசுறதில்லை. அதுதான் வந்து இன்றைக்கி TNPSCயில் பல பேர் தோற்பதற்கான ஒரு மூல காரணம்.
தான் முதல் எழுதின எக்ஸாமை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி பார்க்கணும். நான் வந்து இது தப்பு பண்ணியிருக்கேன், இது சரியாக பண்ணியிருக்கேன்னு சொல்லி நீங்கள் என்னைக்கு அனலைஸ் பண்ணுறீங்களோ அன்னைக்கு நிச்சயமாக உங்கள்ட்ட வெற்றி கிடைக்கும் வெற்றி கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு கேள்விக்கு தப்பாக பதில் சொல்லிட்டோம். ஓகே, இதே கேள்வி அடுத்த முறை வரும்பொழுது நம்ம அதே தப்பை பண்ணக்கூடாது. அதுதான் வந்து பண்ணால் ரொம்ப தப்பாயிரும். அதே மாதிரி கட் ஆஃப் வந்து இவ்வளோ இருக்கும் அவ்வளோ இருக்கும்னு சொல்லி நம்மளோட எண்ணங்கள் நிச்சயமாக நம்ம மனசில் வந்து ஒரு ஹை லெவலில் வச்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு கட் ஆஃபுங்கிறது பொறுத்த வரைக்கும் எல்லாரும் வந்து ஒரு குறுகிய மனப்பான்மை. இப்போ வந்து குரூப் ஃபோர்னா இவ்வளோ தான் கட் ஆஃப் இருக்கும், குரூப் ஒன்னா இவ்வளோ தான் கட் ஆஃப். அந்த எண்ணத்தை முதல் உடைத்தெறியுங்கள். ஏன்னா வந்து கட் ஆஃபுங்கிறது எப்பொழுதுமே வந்து அது வந்து நம்ம ஹை லெவலில் வச்சாதான் நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது நிச்சயமாக குறைவாக இருந்தால் கிடைக்கும். ஏன்னா வந்து அது வந்து நிச்சயமாக. இன்னொன்று வந்து எந்த ஒரு போட்டித் தேர்வுக்கும் வயது என்பது தடையில்லை. அதனால் புரிஞ்சுங்க. வய அதாவது வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து சில பெண்மணிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா படிக்கக்கூடாது, குழந்தையை பார்க்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் வந்து இவங்க மாதிரி ஒரு பெண்ணை பார்த்தா உங்களை அதுக்காக தான் இந்த வீடியோ, ஒரு இன்ஸ்பிரேஷன் வீடியோ தான். ஒரு அதாவது வந்து நீங்கள் வந்து முதல் முறை எழுதுறீங்களும் சரி, இரண்டாவது முறை எழுதுனாலும் சரி, அதாவது வந்து பெண்கள் வந்து இன்னியும் வெளியே வரணும், புரிஞ்சா? அதாவது வந்து நீங்கள் வந்து பல முறை எக்ஸாம் எழுதினாலும் சரி, ஓகே, நிச்சயமாக சொல்கிறேன், எவ்வளோக்கு எவ்வளோ தோற்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வெற்றி கிடைக்கும். இது பெண்களுக்கு. ஏன்னா வந்து நம்ம வந்து முதல் தேர்வில் தோற்று விட்டோம்னு சொல்லி நம்ம வருத்தத்தோடு இருக்கிறத விட அடுத்து வரக்கூடிய தேர்வுகளை நம்ம வெற்றி கிடைக்கும்னு சொல்லி நம்பிக்கையோடு இருந்தோம்னா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் இந்த அம்மாவோட அந்த ஏஜ் ஃபேக்ட், இன்னொன்று வந்து அவங்களோட குடும்பம், இன்னொன்று அவரோட கணவர். சொல்லப்போனால் இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் நம்மளுக்கு எப்போதுமே வந்து நம்மளுக்கு தேவை வந்து நம்மளை வந்து ஒருத்தர் சக்ஸஸ்ஃபுல்லாக வச்சுக்கணும். ஏன்னா வந்து நம்ம கூட இருக்கவங்க நம்மளை எப்போதும் பாசிட்டிவாக வச்சுக்கிட்டாங்கன்னா நம்மளுக்கு நிச்சயம் வெற்றி கிடைச்சிடும். இப்போ நிறையா வீட்டில் இது இந்த வீடியோ பார்க்குற அப்பா அம்மா அவங்கள்ட்ட ஒரு தாழ்மையான வேண்டுகோள் சொல்லிக்கிறேன். உங்கள் பையன் வந்து இன்னைக்கு வந்து சொல்லப்போனால் ஒரு பையன் வந்து காலேஜ் முடிச்சுட்டு TNPSC எக்ஸாம் படிக்கிறான்னா அவனை வந்து நிறையா அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, உதாரணம் சொல்கிறேன், என்னையும் நான் சொல்கிறேன், தண்டச்சோறு தான் சொல்கிறாங்க, நீ எதுக்கும் உதவ மாட்டேன்னு சொல்கிறாங்க. தயவு செய்து பெற்றோர்களே, தயவு செய்து சொல்கிறேன், இது மாதிரி சொல்லாதீங்க. ஏன்னா வந்து ஏன் சொல்ல வேணாம்னு சொல்கிறேன்னா, எல்லாருடைய வாழ்க்கையிலும் எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு நேரத்தில் வெற்றி கிடைச்சிடும். ஓகே, அந்த வெற்றி என்பது ஒரு சிலருக்கு முதல்ல கிடைச்சிடும், ஒரு சிலருக்கு ஒரு ரெண்டு வருஷம் ஆகும், ஒரு சிலருக்கு நாலு வருஷம் ஆகும், ஒரு சிலருக்கு ஒரு பத்து வருஷம் ஆகலாம். ஆனால் வெற்றி என்பது கிடைக்கும்னு நினச்சா கிடைச்சிடும். ஓகே, இன்னொன்று அடுத்தது சொல்லப்போனால் இந்த அம்மா இந்த அம்மான்னு சொல்லப்போனால் விடாமுயற்சி. ஒரு தோல்வி, அதாவது வந்து இப்போ வந்து உதாரணம் சொல்லப்போனால் குரூப் ஒன் வந்து எழுதுறோம், குரூப் ஒன் எழுதுறோம், குரூப் ஒன் எக்ஸாம் வரப்போகுதுன்னு வச்சுக்கலாம். குரூப் ஒன் எக்ஸாம் வரப்போகுதுன்னா அந்த எக்ஸாமுக்கு மட்டும் படிக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய group two A, group four அந்த எக்ஸாமுக்கும் அதே கண்டினியூ வச்சு படித்தோம்னா நிச்சயம் வெற்றி கிடச்சிடும். ஓகே, இப்போ தான் சொல்லப்போனால் நான் வந்து குரூப் ஒன் படிக்கிறேங்க, நான் வந்து குரூப் ஃபோர் படிக்கிறேங்க, நான் வந்து குரூப் டூ ஏ படிக்கிறேங்க, அதெல்லாம் கிடையாமல் ஒரு ஒரு செட்டன் பேட்டர்னோட போகணும். இது நம்ம வந்து T N P S C எக்ஸாமில் வேலைக்கு போகணும்னு சொல்லி பேட்டர்னோட போனோம்னா போயிடலாம். ஒரு சில மாற்றங்கள் என்ன சிலபஸ் மாறும், அவ்வளோதான். மிச்சப்படி பேட்டர்ன் எல்லாமே எல்லா தேர்வுக்கும் ஒன்று தான். ஓகே, அதே மாதிரி நான் இன்னொன்று இந்த அம்மா பற்றி நான் இன்னொன்று கற்றுக்கிட்டேன். ஏன்னா வந்து இது வந்து அவங்களோட வாழ்க்கையில் நான் நான் இதை படித்து அனுபவிச்சுக்கிட்டதுனால அதனால இதை வந்து என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன். எல்லாருமே வந்து உங்களுடைய தன்னம்பிக்கை எப்போதும் கைவிட்டுறாதீங்க. இன்னொன்று மனசுக்குள்ளே எப்பொழுதும் T N P S C வேலை கிடைக்கணும்னு நினைங்க. இன்னொன்று சொல்லுவாங்க, இன்றைக்கி வந்து சொல்லப்போனால் தன்னுடைய காதலியை வந்து எப்படி நினைக்கிறானோ அது மாதிரி நீங்கள் T N P S C நினச்சி பாருங்களேன், நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து T N P S C வந்து நினைக்கிறதே இல்லை. அதாவது வந்து வேலை கிடைக்கும். நீங்கள் ஒரு டிஎஸ்பி நினச்சி பாருங்களேன், நிச்சயமாக சொல்கிறேன், இன்னும் இரண்டு வருஷம் டிஎஸ்பி ஆவீங்க. ஒரு கலெக்டராக, ஒரு டெபுட்டி கலெக்டராக நினச்சி பாருங்க, நிச்சயமாக இன்னும் இரண்டு வருஷம் நீங்கள் டெபுட்டி கலெக்டர் ஆவீங்க. நாளைக்கு நீங்கள் ஒரு குரூப் ஃபோர் அசிஸ்டண்ட்டாக இருக்கணும்னு நினச்சி பாருங்களேன், நிச்சயமாக ஆவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் தான். நீங்கள் எண்ணங்களை சரியாக விதைச்சிங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன் வெற்றி கிடைக்கும். ஓகே, அதே மாதிரி உங்களுடைய நல் குணங்கள் சொல்லப்போனால் உங்களை சுற்றி இருக்கிறவங்க, இப்போ இவங்களுக்கு வந்து கணவர் அவரோட குடிச்ச சப்போர்ட் தான். உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கறதுக்கு ஒரு சில பேர் வேணும். ஒன்றும் நண்பன் சப்போர்ட் கொடுக்கணும், இல்லைன்னா வந்து இப்போ சொல்லப்போனால் நம்ம கல்யாணம் இருந்தால் கணவர் சப்போர்ட் பண்ணி, இந்த அம்மாவுக்கு கணவர் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் சப்போர்ட் பண்ணும்பொழுது அதுதான் வந்து வெற்றிக்கு அடையாளமாக சென்று போகும். ஒரு மனுஷனுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணலாம் அவனால் ஜெயிக்கவே முடியாது. ஓகே, ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து அப்போ அதனால சொல்கிறேன், பெற்றோர்கள் வந்து தயவு செய்து சொல்கிறேன், உங்களை குழந்தைக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, தயவு செய்து. இதனோட தாழ்மையான வேண்டுகோள். சொல்லப்போனால் நான் இதை தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த வீடியோ வந்து பெற்றோர்களுக்கு தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இது வந்து பெற்றோர்களுக்கு தான் சொல்கிறது. ஓகே, அதே மாதிரி வந்து உங்களுடைய ஆசைகள், T N P S C வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுங்க, நிச்சயமாக நீங்கள் வேலைக்கு போவீங்க. உங்களோட ஆசைகள் உங்களோட ஆசைகள் வந்து உள்ஆசைகளாக இல்லாமல் நல்லா ஒரு பரந்த விழுந்த கனவாக இருக்கட்டும். உங்களோட கனவுகள் வந்து ஒரு ஒரு உலகத்தை உருவாக்கும் விதமாக இருக்கட்டும். அப்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஓகே, அதே மாதிரி டைப்ரைட்டிங் பற்றி சொல்லி ஆகணும். இந்த மாதிரி டைப்ரைட்டிங்கில் வந்து டைப்ரைட்டிங் வந்து சொல்லப்போனால் அது வந்து எவ்வளோ ஒரு கஷ்டமான தேர்வுன்னு சொல்லலாம். சொல்லப்போனால் லோயர் ஐயர்னு இருக்குது. லோயர்னா என்னென்னா வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு வேர்டு ஒரு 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 முந்நூறு நானூறு வரிகள் இருக்கும். அந்த வரிகள் அடிக்கணும் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி அதுக்கு அப்புறம் வந்து இன்னொரு பேப்பர் இருக்குது. அந்த பேப்பர் பெயர் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க. ஸ்டேட்மெண்ட் அண்டு வந்து இது எழுதணும், ஒரு லெட்டர் அடிக்கணும். Okay, personal letter, business letter, அது மாதிரி லெட்டர் இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு முக்கால் மணி நேரத்தில் டைப் பண்ணணும். எழுத்துப்பிழை இருக்கக்கூடாது, வாக்கிய பிழை இருக்கக்கூடாது. அதெல்லாம் இல்லாமல் டைப் பண்ணி பாஸ் பண்ணுறது, அது நாற்பத்தோரு வயசில் பாஸ் பண்ணுறதுங்கிறது is intelligent. அதை நான் இங்கே பாராட்டி ஆகணும். அதே மாதிரி ஐயர்னு சொல்லப்போனால் அதுவும் ஒரு பெரிய ஒரு பெரிய ப்ரொசீஜர் தான். ஓகே, இந்த தேர்வுகள்லாம் வந்து இப்போ லோயர் ஐயர் வந்து வெற்றி பெறுவதுங்கிறது சாதாரண காரியம் இல்லை. ஓகே, T N P S C exam விட அந்த எக்ஸாம் கஷ்டம்.
ஓகே, அதனால வந்து அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணதுக்கு அந்த அம்மாவுக்கு நிச்சயமாக நம்ம சல்யூட் பண்ணியே ஆகணும். அதுக்கடுத்து சொல்லப்போனால் இரண்டாயிரத்தி பன்னெண்டில் பேட்டர்ன் மாற்றினாங்க, TNPSC pattern. அப்பையும் மனம் தளரல. அதே மாதிரி அடுத்து சமச்சீர் கல்வி வந்துச்சு, அப்பையும் மனம் தளரல. ஏன்னா வந்து இப்போ நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, புது புக்கு இப்போ உதாரணம் சொல்லப்போனால் இப்போ அடுத்து வந்து புது புக் வரப்போகுது, TNPSC புது புக்கு வருது. கன்ஃபியூசன். இவங்க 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 பார்க்கும்போது எனக்கு ஒன்று தோணுது, புது புக்கு என்ன இப்போ இவங்க பழைய புத்தகம் படிச்சிருப்பாங்க. பழைய புத்தகம் படித்து புது புக்கும் படிக்கும் பொழுது தான் ஒரு உற்சாகம் பிறக்கும். உற்சாகம் பிறக்கும் பொழுது வெற்றி எளிமையாக கிடைக்கும். அதான் நிறைய பேர்த்தோட சந்தேகம் இதுதான், நான் புது புக் படிக்கணும், பழைய புக் படிக்கணும், புது புக் படிக்கணும். நீ நான் நான் ஒன்றே ஒன்று சொல்லி ஆசைப்படுகின்றேன், நீங்கள் ரெண்டு புத்தகத்தையும் படிங்க. TNPSCயில் TNPSCங்கிறது ஒரு காமன் எக்ஸாம். அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ரெண்டு புத்தகத்தையும் படிக்கும் பொழுதுதான் உங்களுக்கு ஒரு தைரியம் தன்னம்பிக்கையும் ஏறும். அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், ரெண்டு புக்கையும் படிங்க, புரிஞ்சா? ஏன்னா வந்து பேட்டர்ன் மாறினாலும் சரி, இப்போ நீங்கள் சொல்ல போனால் பழைய புக்குலையும் ஒரே கருத்து தான், புது புக்குலையும் ஒரே கருத்து தான். புது புக்கில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருப்பாங்க, பழைய புக்கை படிக்கும் போது இன்னும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் பழைய புக் புது புக் இந்த டிஃப்ரென்ஸ் பார்க்காதீங்க. ஓகே, இனி அடுத்த தலைமுறை வீடியோ படிக்க வரேன்னா அவங்க புது புக் படித்தா நியாயம் இல்லை. ஆனால் இப்போ இப்போ இருக்கவங்க பழைய புக்கையும் படிங்க, புது புக்கையும் படிங்க. அதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஓகே, இதுக்காக வந்து நிறைய சொல்லப்போனால் அவங்க வந்து பாடுபட்ட அந்த உழைப்பு தான். சொல்லப்போனால் இந்த எட்டு வருஷமாக கஷ்டப்பட்டு அதே மாதிரி கேள்வித்தாள் படிச்சுட்டு டெய்லியும் படிச்சுட்டு தன்னுடைய மதிப்பெண் என்னன்னு சொல்லி அதை அலசி ஆராய்ஞ்சு, இன்னைக்கு வந்து யாருமே அதை அலசி ஆராயறதில்லை. ஒரு ஆன்சர் ஒரு ரிசல்ட் வந்தால் தன்னுடைய தவறை இன்னைக்கு வந்து ஒற்றுக்கொள்வதற்கு யாரும் இல்லை. தன்னுடைய தவறை முதல் என்ன தவறு பண்ணீங்கன்னு சொல்லி கொஞ்சம் யோசிங்க, உங்களை தனிமையாக சிந்தியுங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், வருகின்ற தேர்வுகள் நிச்சயமாக நீங்கள் இந்த அவங்கள மாதிரி ஒரு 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 அனலைஸ் பண்ணிட்டு இது என்னுடைய தவறு, இதை நான் திருத்திக்கிறேன்னு சொல்லி ஒரு பயணத்தோடு சென்றீங்கன்னா வரக்கூடிய தேர்வுகளில் நிச்சயமாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதனால நிச்சயமா நண்பா நண்பர்களே, உங்களுக்கு TNPSC வேலை உறுதி, வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். ஓகே, இவங்கள மாதிரி நீங்களும் வென்று சாதிக்கணும் என்ற வாழ்த்துக்களுடன் விடைபெறுவது TNPSC Mathivanan B N B K D C A. வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செய்து நண்பர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பெண்களுக்கும் தாய்மார்களுக்கும் நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நிச்சயமா சொல்றேன், இவங்களுக்கு மீண்டும் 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 நம்ம TNPSC Mathivanan B N B K D C A channel சார்பாக எனது கோடானி கோடை சல்யூட்டை சொல்லிக்கிறேன். இங்கே ஒன்று அம்மா, உங்களுக்கு வந்து நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் பேரையூர்னு சொல்கிறீங்க, நிச்சயமாக எனக்கு டைம் கிடைக்கும் பொழுது நிச்சயமாக நான் வந்து உங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா வந்து உங்களை மாதிரி ஆட்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு ரொம்ப அவசிய தேவையாக இருக்காங்க. ஏன்னா வந்து உங்களை மாதிரி ஒருத்தவங்க மோட்டிவேஷன் பண்ணும்போது தான் இன்னியும் நிறையா நம்மளோட அரசு பணியாளர்கள் உருவாங்கன்னு சொல்லி சொல் கேட்டுக்கிறேன். நிச்சயமாம்மா, நிச்சயமாக சொல்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என்னுடைய அன்பு வேண்டுகோள், நீங்கள் அதை ஏற்றுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக நான் வந்து என்ன கேட்குறேன்னா, உங்களை வச்சு ஒரு இன்டர்வியூ பண்ணணும்னு நினைக்கிறேம்மா நம்ம சேனலுக்கு. ஏன்னா வந்து நிச்சயமாக அதுக்கு வந்து உங்களுக்கு உங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிகழ்ச்சி பார்த்த அனைவருக்கும் நன்றி. நன்றி கூறி TNPSC Mathivanan PNBK DCA. வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். நம்ம தாரக மந்திரம் என்ன நண்பா? வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். எப்பொழுதும் நாமாக தான் இருக்கணும். ஓகே, நன்றி, வணக்கம். TNPSC Mathivanan PNBK DCA.